முப்பது வாழ்க்கை படிப்புகள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் குறைவாக செலவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். கடினமாக பணியாற்றும் போது புத்திசாலித்தனமாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு வர இருக்கும் கஷ்ட, நஷ்டங்கள் மற்றும் ஆபத்துக்களை மனதில் பதிய வைக்க வேண்டும். சுதந்திரமாக இருங்கள். உங்கள் உடல்நலத்தை கவனியுங்கள். கெட்ட விஷயங்களை விட்டுவிடுங்கள். தவறுகளிலிருந்து கற்கவும். நேரத்தை வீணாக்காதே. தவறுகள் செய்யும் போது அதை ஒப்புக்கொள்ளுங்கள். எப்போதும் இரக்கமானவராக இருங்கள். உங்கள் திறனில் நம்பிக்கையுடன் இருங்கள். உண்மை பேசுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களை விமர்சிப்பதை தவிர்க்கவும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உள்ளன. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. சிறிய விஷயங்களை அனுபவியுங்கள். உங்கள் எண்ணங்களை சவால் செய்யுங்கள். பேசுவதற்கு முன்பு கேளுங்கள். அலைகளுக்கு எதிராக செல்லுங்கள். கற்றல் ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. பிறரிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நோக்கத்தை கண்டறியுங்கள். எல்லாவற்றிலும் எல்லோருக்கும் எல்லாம் வழங்க வேண்டாம். உங்கள் உள்ளத்தை நம்புங்கள். ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்யுங்கள். தினமும் நல்ல புத்தகங்கள் படியுங்கள். பொறுமையாக இருங்கள். வெற்றி உங்களை தேடி வரும்.